தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் இருபத்தி மூன்றாம் நாளில் இன்றைய நாளில் நாம் இறைவார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா எனக்கு செவிசாய்த்து. செவிசாய்த்தல் என்ற பண்பானது மனித வாழ்வில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த உலகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணமே செவிசாய்க்காத மனநிலை என்று தான் சொல்ல முடியும். பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து அவர்களுடைய நல்ல அறிவுரைக்கு செவிசாய்க்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் வெற்றியை சுவைக்க முடியும். ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் செவிசாய்க்கும் பொழுது நன்றாக படித்து வாழ்வில் சாதனைகள் பல புரிய முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருவரும் ஒருவருக்கொருவர் செவிசாய்க்கும் பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிறைவையும் காணலாம். நம்மை ஆளும் அரசு மக்களுக்கும் மக்கள் ஆளும் அரசுக்கும் நீதியின் பாதையில் செவிசாய்க்கும் பொழுது அந்த நாட்டில் மகிழ்ச்சியும் நிறைவும் அமைதியும் நிலவும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் எரேமியா இறைவாக்கினர் வழியாக அவருக்கு செவிமடுத்து வாழ அழைப்பு விடுக்கிறார். என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போதான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும் என்று சொல்லி எரேமியா புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் நாம் வாசிக்கின்றோம். ஆனால் அவர்கள் செவி சாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடையவர்களுடைய தீய உள்ளத்தின்படி, தீய உள்ளத்தினுடைய திட்டத்தின்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக அவர்கள் பின்னோக்கி சென்றார்கள். அந்நிய தெய்வங்களை வழிபடக்கூடாது என்று தோ நான் அந்நிய தெய்வ வழிபாட்டை சகிக்காத தேவன் என்று சொன்னபோதும் கூட அந்நிய தெய்வ வழிபாட்டை தேடி சென்றார்கள். அவர்கள் ஆண்டவராகிய கடவுளுக்கு எதிராக எழுந்தார்கள். முரட்டு பிடிவாதம் கொண்டு அவருடைய மூதாதையர்களை விட அதிக தீச்செயல்கள் புரிந்தார்கள். இதயத்தையும் மனதையும் நாம் தம்மை அன்பு செய்த யாவே கடவுளுக்கு திறந்து கொடுக்காமல் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டார்கள். இதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. அநேகருடைய கரத்தில் அடிமைகளாக கொடுக்கப்பட்டார்கள். பாபிலோனியர்களுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். அசிரியர்களுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். இப்படி தங்களுக்கு தானே அழிவையும் வீழ்ச்சியும் அவர்கள் தேடிக்கொண்டார்கள். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நம்முடைய கடின உள்ளம் என்று கூட சொல்லலாம். ஆண்டவராகிய கடவுள் நமக்கென ஒரு திட்டத்தை வைத்திருந்தாலும், ஆண்டவராகிய கடவுள் நமக்கென பாதைகளை உண்டாக்க காத்திருந்தாலும் அவருடைய அன்புக்கு நம்மால் திறந்து கொடுக்க முடிவதில்லை. அவருடைய திருவுளத்தின் பிரகாரம் நம்மால் வாழ முடிவதில்லை. அவருடைய குரலுக்கு நம்மால் செவி கொடுக்க முடிவதில்லை. நம்முடைய விருப்பம் போல, நம்முடைய திட்டம் போல நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி நம்முடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து, சுய இன்பங்களுக்கு இடம் கொடுத்து நாம் விரும்புவது போல வாழ்வதால் நமக்கு நாமே ஒரு குழியை வெட்டி கொள்கிறோம். நமக்கு நாமே வீழ்ச்சியை தேடிக்கொள்கிறோம். இன்றைய பதிலுரை பாடலிலும் கூட நாம் வாசிக்கின்றோம், உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது.
இந்த நற்செய்தி வாசகத்திலும் கூட இயேசு காலத்தில் வாழ்ந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் குறுகிய மனப்பான்மையோடு விமர்சனம் செய்யக்கூடியதை விமர்சனம் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இறைத்தன்மை புரிந்து கொள்ள முடியாதபடி அவருடைய கண்கள் கட்டப்பட்டிருப்பதையும் அவருடைய இருதயங்கள் மந்தமாக்கப்பட்டிருப்பதையும் நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம். இயேசு பேயை ஓட்டி ஒருவருக்கு நலமளிக்கிறதை பார்க்கிறோம். அந்த கூட்டத்தில் இருந்த சிலர் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று கூறுகிறார்கள். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்கின்றனர்கள். இயேசு காலத்தில் வாழ்ந்த கடின உள்ளத்தினுடைய மனநிலையை இதோ ஆண்டவராகிய கடவுளின் நமக்கு சுட்டி காட்டுகிறார். தான் மெசியா என்பதை தன்னுடைய போதனைகளின் வழியாகவும் வல்ல செயல்களின் வழியாகவும் அவர் வெளிப்படுத்தின பொழுதும் கூட அவற்றை அறிந்தும் அறியாத, புரிந்தும் புரியாத கடின உள்ளத்தினராய் இதோ இயேசு காலத்தில் வாழ்ந்த மறைநூலறிஞர்களும் பரிசேயர்களும் இருந்தார்கள். எனவேதான் இயேசு கொண்டு வந்த மீட்பை யூத மக்களை விட புறவினத்தார் அதிகம் உணர்ந்து கொண்டனர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தவ காலத்தில் இதோ நம் ஆண்டவராகிய இயேசு நமக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். அவருடைய போதனைகளையும் அவருடைய வல்ல செயல்களையும் நாம் அறிந்து அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து அவருடைய திருவுளத்தின் பிரகாரம் வாழ நம்மை தாம் நம்மை நாமே அர்ப்பணித்து நம்முடைய வாழ்வை புதுப்பித்து கொள்ள இன்றைய நாளில் நம்மை அழைப்பு விடுக்கிறார். இஸ்ராயல் மக்களைப் போல அல்லாமல், இயேசு களத்தில் வாழ்ந்த பரிசேயர்களைப் போலும் மறைநூலறிஞர்களைப் போலும் அல்லாமல், நம்முடைய இருதயத்தை சதைப்பற்றுள்ள இருதயமாக, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற இருதயமாக, அவருடைய இருத அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற காதுகளாக, அவருடைய வல்லமைகளை கண்டுணரக்கூடிய கண்களை நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ நம்மை தாழ்த்தி அர்ப்பணம் செய்வோம். இந்த தவ காலத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவருடைய குரலுக்கு செவி கொடுக்காத நேரங்களுக்காக, அவருடைய அன்பை விட்டு வெகு தொலைவில் சென்று அவருடைய தூய இருதயத்திற்கு துக்கம் வருவித்த நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு விசை உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ, உம்முடைய பிரசன்னத்தில் நிலைத்து நின்று இந்த தவக்காலத்தின் நாட்களில் சதைப்பற்றுள்ள இருதயத்தோடு நாங்கள் வாழ நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இதோ நாங்களும் நாங்கள் இருக்கிறபடியே உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஐயா. நாங்கள் அநேக நேரம் பிடிவாத குணமுடையவர்களாக இருந்திருக்கிறோம். எங்கள் தீய உள்ளத்தின் திட்டப்படி நாங்கள் நடந்திருக்கிறோம். முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பின்னோக்கி சென்றிருக்கிறோம். மீண்டும் ஒரு விசை அப்பா எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி நாங்கள் மன்னிக்கப்பட்ட பாவிகள் என்பதை உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கக்கூடிய நல்ல இருதயத்தையும் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய நல்ல மனதையும் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.